புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், வாஸ்து மற்றும் ராசிகர்கள் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். சொல்லுங்கம்மா.
பொதுவான கேள்வி சார், தலைமுறை தலைமுறையா வாரிசுகளுடைய வாழ்க்கை வந்து சரியில்லாம இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ அத்தை பசங்க, மாமா பசங்க, பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, இப்படிலாம் வந்து சின்ன வயசுல இருந்து பல கனவுகளோட விளையாட்டுத்தனமா விளையாடிட்டு இருப்போம். அப்படிதான் நம்ம வளர்ந்துருப்போம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு ஒரு திருமண வாழ்க்கையா எடுத்துக்கிறோம், இல்லைன்னா வந்து ஜாப் விஷயமா எடுத்துக்கிறோம், இல்ல உடல் நலம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து நிலை இல்லாம இருக்கு. இதுக்கு என்ன சார் காரணம்? தலைமுறை தலைமுறையா இந்த மாதிரி பாதிப்படைவதற்கு என்ன காரணமா இருக்கு?
அதாவது பொதுவாக ஒரு கருத்து இருக்குமா, என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லார்கிட்டையும் வந்து எங்கள் அதாவது தாத்தா பாட்டி இல்லை முன்னோர்கள் செய்த பாவம், அப்புறம் வந்து பிதிர்தோஷம்.
ம்
அதை வந்து பிதிர்தோஷத்தை வந்து நிறைய பேர் தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பிதிர்தோஷம் இருந்தால் இந்த மாதிரி வந்து பரம்பரையாக வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிதிர்தோஷத்தோட ஆழமான கருத்துங்கிறது வேறு. ஆக்சுவலாக அந்த பிதிர்தோஷம்னு ஒன்று கிடையாது.
ம் ம்
சரி, இப்போ நான் நான் வாங்கின கடனை நான் கொடுக்கணும் ஆக்சுவலாக, அது இது. இப்போ நான் சம்பாதிக்கிறப்ப நான் என்னது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். எல்லோரும் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க, என்னுடைய பணம் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அவர்கள் செய்த கர்மா, அவங்கவுங்க செஞ்ச கர்மா அவங்கவுங்க தான் அனுபவிச்சாகணும்.
ம்
தாத்தா பாட்டி அவங்க செஞ்ச கர்மாவை பேரை அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாத்தா பாட்டி அவங்க தாத்தாக்கு தாத்தா அவங்க ஏதோ ஒரு பெரிய குற்றம் பண்ணி சம்பாரிச்சிருக்காங்க, இல்லை ஒரு குற்றம் பண்ணியிருக்காங்க, இல்லை அடுத்தவங்க குடும்பம் பாதிக்கப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ பேரன் ஏன் அது பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த கர்மா வந்து வாழ்க்கையில் ஒரு பைத்தியமாக, ஒரு ஆர்டிசமாக, இல்லை ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக, இல்லை திருமண வாழ்க்கை நல்லா இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கர்மா அந்த வீட்டில் குழந்தைய வந்து பிறக்குது.
ம் ம் ஓ.
ஸோ இதுக்கு பேர் கூட்டு கர்மான்னு பேர். ஒரு பாதிக்கப்படாத கர்மா அங்கே வராமல் ஒரு பாதிக்கப்படக்கூடிய கர்மா இவங்க வீட்டில் எந்த பாவம் பண்ண வீட்டில் வந்து அது குழந்தையாக பிறக்குது.
ம் ம் ம்
ஸோ இதை ஜீன் அடிப்படையில் குவாண்டம் சயின்ஸில் வந்து இப்போ அதுக்கு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா
ம்
உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகி தான் வருது.
ம்
அப்போ அறிவியல் ரீதியாகவே இதை ஒத்துக்க தான் வேணும். கர்மா வந்து அறிவியல் ரீதியாகவே ஒத்துக்க வேண்டிய கட்டாயம். இப்போ நீ உங்கள் ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் கெடும்பொழுது முதல்ல எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உள்ளுக்குள்ளே உள்ள சக்கராசையும் ஆறாவையும் அது கெடுத்துருது.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நம்ம மேலே ஸ்கின்னுக்கு மேலே உள்ள ஒரு லேயர், ஸ்கின்னுக்கு மேலேனா ஒரு ஒரு கேப்பில் உள்ள லேயர், கேப்பில் உள்ள லேயர், அது ஆஸ்ட்ரல் பாடின்னு கூட சொல்லலாம்.
ம்
இதை வந்து இதை முதல்ல கெடுக்கும். அதுக்கப்புறம் தான் நோயே உங்களுக்கு வரவே ஆரம்பிக்கும்.
ஓ.
இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு தலைமுறையில் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா சரியான முறையில் இதுக்கு வந்து அஷ்டகன்ம சாஸ்திரம் தான் சரியான வழி.
ம்
இப்போ நீங்கள் திருமணம் ஆகலைன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருமணத்தை வந்து வேதம் ஒத்துக்கலை.
ம் ம்
டைரெக்டாக வந்து அந்த அந்த நேரத்தில் உள்ள அதனால் தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடப்பட்ட பந்தம் தான் திருமணம். ஆக்சுவலாக அது ஒரு விரிவான விஷயம், நிறையா விஷயத்துக்கு நேரம் வேணும் சொல்கிறதுக்கு.
ம் ம்
அதை சொன்னால் தான் அது ஆழமாக அந்த விஷயம் புரியும், நல்லா கவனிச்சா புரியும் ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
ம்
ஸோ வந்து இப்போ ஒரு நீங்கள் வந்து நிறைய பேர் இப்போ நாங்கள் பொருத்தம் பார்க்குறதில்ல, அப்போ நிறைய பேர் கேட்பாங்க முந்தானாள் கூட ஒருத்தர் ரொம்ப தர்க்கம் பொருத்தம் பார்க்குறது இல்லையேன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அம்மா, அண்ணன், தம்பி உறவு வேறு, சிவன் சக்தி கான்செப்ட் கணவன் மனைவி, இதுவும் கர்மா அடிப்படையில் அமையிறது தான்.
ம்
ரெண்டு பேர் சேர்ந்து சண்டை போடுற ஒருத்தரும் சண்டை போடுற ஒருத்தரும் பிரியிற ஒருத்தரும் பிரியிற ஒருத்தரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஓ.
சரி, இந்த இடத்துல யாரோ ஒருத்தர் பூந்து அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு சித்தரோ ஒரு சாமியாரோ யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு சித்தரோ சாமியாரோ சரி பண்ணுறாங்கன்னா அதுவும் விதி தான், அதுவும் கர்மா தான்.
ம்
அப்போ இந்த தலைமுறை தலைமுறையாக வர பிரச்சனைகள் எப்படின்னா கூட்டு கர்மா, பாதிக்கப்படக்கூடிய கர்மா அந்த வீட்டில் வந்து பிறக்குது. பிறந்த அந்த துன்பங்களை எல்லாம் அனுபவிக்குது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் ரெண்டு பொம்பளை பசங்களும் லைஃப் போயிருக்கும், தம்பி ரெண்டு பொம்பளை பசங்களும் லைஃப் போயிருக்கும், கணவர் இறந்துருப்பார், உடனே கல்யாணம் ஆகி ஆக்சிடென்ட்ல எதுலையோ சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, தலைமுறையாக வந்துக்கிட்டு இருக்கும்.
ம்
அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க பிதிர்தோஷம், நீங்கள் திலஹோமம் பண்ணுங்க. திலஹோமம்ங்கிறது வந்து ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறவங்க க்காக அவங்க ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கும், கெண்டத்தினால தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
ஒருத்தர் ஆயுள் பாவத்தை வந்து கூட்ட முடியாது. ஆயுஷ் ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஆயுள் பாவ கெண்டத்தை தடுக்கிறதுக்கு தான் ஆயுஷ் ஹோமம்.
ம் ம்
ஆயுளை கூட்டுறதோ குறைக்கிறதோ இல்லை. அப்படி கூட்டுறாங்கன்னா அதுவும் விதி தான், கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்றைக்கி நல்லா பிராணாயாமம் பண்ணி நல்லா யோகா பண்ணி நல்லா எக்ஸசைஸ் பண்ணி நீண்ட ஆயுளோடு இருக்கலாங்கிறாங்க. ஆனால் அவங்களே சீக்கிரமாக வந்து இறந்து போயிடுறாங்க பார்த்தீங்கன்னா.
ம் ம்
ஸோ அதனால் ஆயுள் பாவத்தை கூட்ட முடியாது. ஸோ இந்த கர்மா வந்து எல்லாமே கூட்டு கர்மான்னு சொல்கிறது. அதனால தான் ஆகாமிய கர்மா அப்படின்னு ஒவ்வொரு கர்மாவுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சு விளக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னும் வந்து ஆழமாக புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
நடுவில் வந்த இடைச்சர்கள்னால என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிதிர் தோஷம் அப்படின்னுறாங்க. ஆக்சுவலாக அந்த பிதிர் தோஷங்கிறது சரியான வார்த்தைன்னா பிதிர்னா தகப்பனார்.
ம்
அப்போ தகப்பனார் பண்ண பாவம், தகப்பனாருக்கு ஒரு தோஷம் இருக்குது. தோஷங்கிறது என்ன? எந்த விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷம் குறையுதோ அது தோஷம். இப்போ உங்கள் பையன் சரியில்லை, பொண்ணு சரியில்லை அப்படின்னா புத்திர தோஷம். அவங்களுடைய லைஃப் நல்லா இல்லை அப்படின்னா புத்திர தோஷம்.
ம்
சரி, யாருக்கு லைஃப் நல்லா இல்லாமல் போகுது? நல்லா இல்லாமல் ஒரு குழந்தையோட ஜாதகம் அந்த வீட்டில் குழந்தையா பிறகுது.
ஓ.
அதை கரெக்டாக ஒரு இடத்துல நீங்கள் அதுக்கான முறையான பிரயோக பூஜைகளை பண்ணி கட் பண்ணிங்கன்னா அதோட அடுத்த தலைமுறையிலேருந்து மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும்.
ம் எப்படி சார் கட் பண்றது?
அதுக்கான வழி வந்து பிரயோக முறை பூஜைகளில் அஷ்டகர்ம சாஸ்திரத்திற்கான வழிமுறைகள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இது வந்து கரெக்டாக வந்து சரக்கலை தெரிஞ்சவங்க, பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்க, பிரயோக முறை பூஜைகள் அஷ்டகர்ம சாஸ்திரத்தில் வசியம், வசியம்னா உடனே மாந்திரிகம்லாம் இல்லை, ஸ்தம்பனம், உச்சாடனம் அப்படின்னு சொல்லிட்டு மாரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த பிரயோகங்கள் கரெக்டாக பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்க கரெக்டாக பிரயோகம் பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம அந்த பஞ்சபட்சி மூலமாக தான் யந்திரங்கள் கைப்பட எழுதப்படுகிறது. அவங்களோட அரசு காலத்திலோ அல்லது ஊன் காலத்திலும் பல முறை சொல்லியிருக்கேன். அது மாதிரி எழுதி அதை பிரயோகங்கள் பண்ணும்போது அது அதோட கட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக கட்டாயிடும். கட்டாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய தலைமுறைகள் நல்லாயிருக்கும்.
ம்
சரி, யார் இதை கட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருக்கு விதி இருக்கோ அவங்க தான் கட் பண்ணுறாங்க.
ஓ.
அந்த விதிமுறை வந்து மூணு தலைமுறை பாதிக்கப்படும். முன்னாடி சொல்லுவாங்கல்ல, இங்கேருந்து ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி போனோம்னா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியோட கண்ணை போய் தொட்டால் அந்த கிளியை போய் பிடிச்சா, நம்ம நெகட்டிவாக பேச வேணாம், அந்த கிளியை கொண்டாலாம் பேச வேணாம், அதை தொட்டு அதை கிளியை பிடிச்சா அவங்களுடைய கர்மா விலகிடும்னு சொல்கிற மாதிரி எந்த இடத்துல கர்மா கட் ஆகணும்னு ஒரு தலையெழுத்து இருக்கும்.
ம் ம்
அப்போ கரெக்டான நபரை அணுகி நீங்கள் செய்யும் பொழுது அவங்க அதை கரெக்டாக கட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓ டே ஒன் எப்படி வைத்தியம் பார்க்குற மாதிரி தான் அது அது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த இது வந்து கரெக்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இப்போ நான் கோயம்புத்தூரில் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பையன், உங்கள் உங்கள் அண்ணன் பையனோ சித்தப்பா பையனோ பெரிய பையனோ குழந்தையோ ஏதோ வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அடக்கம் பண்ணீங்களா அப்படின்னோடனே அவர் ஆமாம் அப்படிங்கிறார்.
ஓகே.
நம்ம இல்லைங்கிறாங்க, அவர் ஆமாங்கிறார். ஆமாம் பண்ணோம், முன்னாடி பண்ணோம், வீட்டுக்குள்ளே அடக்கம் பண்ணோம். அப்போ பண்ணக்கூடாதா சார்? பண்ணக்கூடாது இல்லை, ஏன்னா இன்றைக்கி சுடுகாட்டிலே சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக வீடு வந்திருக்கு.
ம் ம்
ஸோ அதனால் இல்லை, அது வந்து ஜாதகத்தில் அடையாளத்தை காமிக்குது. நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் வந்து காமிச்சு கொடுக்குது. நீங்கள் என்ன தான் ஜாதகத்தை புரட்டி புரட்டி படித்தாலும், நீங்கள் எவ்வளோ படித்தாலும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சி புதுசு புதுசாக சொன்னாலும் சொல்கிறவங்களுடைய வழிபாட்டு தெய்வம் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது கரெக்டாக வந்து சொல்லி கொடுத்துரும், இதுதான் பிரச்சனை அதில் அப்படின்ட்டு.
ம்
நீங்கள் நீங்கள் புக் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணி பாருங்கள். நிறைய புஸ்தகங்கள் அருமையாக எழுதுன புஸ்தகங்களாக இருக்கும், மிக அருமையான அற்புதமான வல்லுநர்கள்லாம் இருக்காங்க ஆக்சுவலாக ஜோதிடத்தில்.
ம் ம்
நாங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது, நாங்கள் சும்மா TV யில் வந்துட்டு ஃபேமஸாக இருக்கலாமே தவிர மிக அற்புதமான வல்லுநர்கள் இருக்காங்க. சத்தம் போடாத மிகப்பெரிய புகழ் பெறாமலாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க எழுதின புஸ்தகங்களே இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம் ம்
அப்போ அந்த புஸ்தகங்களை எடுத்து கூட நீங்கள் ஜாதகத்தில் டைரெக்டாக அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகாது.
ம்
அவங்க வந்து ஒரு யோக திசை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் அங்கே நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ அதை கண்டுபிடிக்கக்கூடிய திறன் வந்து யார் கொடுக்குறா அப்படின்னா அந்த இறையருள் தான் கொடுக்குது. அந்த ஒரு சக்தி வந்து கொடுக்குது. அந்த சக்தியை தான் நம்ம கடவுள்னு வழிபடுறோம்.
வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஆ திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கான கேள்வியோ உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
மருமகளுக்கான கேள்விங்கம்மா.
ம்
சொல்லுங்கம்மா, மருமகளுக்கு என்ன கேள்விம்மா?
வேலைக்கு இப்போ இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க, வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
மருமகளோட பேர் என்னம்மா?
கனிமொழிங்க.
கனிமொழி. எந்த ஊரில் இருக்கீங்க?
நாங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறோங்க. மருமகள் வந்து சென்னையில் இருக்கிறாங்க.
சரி, அவங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, வேலைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்களா, இல்லை கிடைக்க என்ன செய்யட்டும்னு கேட்குறீங்களா?
வேலை கிடைக்கணுங்க, அதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க.
சரி சரிம்மா, இப்போதைக்கு நீங்கள் பார்க்குற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை சம்பளம் மிக குறைவாக தான் இருக்கும். கிடைக்கிற வேலையில் சேர்ந்துக்க சொல்லுங்கள். முதல்ல வியாழக்கிழமை மாலை நேரத்தில் கரெக்டாக ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே கையில் மலை வச்சுருப்பார் சஞ்சீவி ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு, அவருக்கு வெண்ணெய் சாத்துங்கம்மா, மாற்றம் இருக்கும். அவங்க சமீபத்தில் இப்போ ஒரு கோவிலுக்கு போயிருப்பாங்க, ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. என்னம்மா பண்ணாங்க?
கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
எங்கே? காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்காம்மா?
ஆமாங்க ஆமாங்க.
சரிம்மா, ரைட்டு, ஓகே. அப்போ போயிருக்கும் போது எப்போவுமே காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் போனால் இவங்களை பொறுத்தவரையிலும் அங்கே சித்திரகுப்தர் கோயிலுக்கும் போயிட்டு வர சொல்லுங்கம்மா. அப்போதாம்மா மாற்றம் உண்டாகும். சரிங்களா? போன இடம் நல்ல இடம். பௌர்ணமி என்னைக்கு போக சொல்லுங்கள். முடிஞ்சால் மாலை நேரத்தில் போக சொல்லுங்கள். பௌர்ணமி இரவு இருக்க நேரமாக பார்த்து மாலை நேரத்தில் போ போக சொல்லுங்கள். அங்கே நவவாரண பூஜை நடக்கும், அதை முடிஞ்சால் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் கையில் மலையந்தன் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துங்க, நல்ல மாற்றம் உண்டாகுமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்ததுக்கு. சார், இப்போ வந்து அதான் சொன்னேனே, வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை, சிறந்த ஸ்தலங்கள்லாம் நிறைய இருக்கு சார். பழனி கோவிலா இருக்கட்டும், திருவண்ணாமலையா இருக்கட்டும், நிறைய கோவில்கள் இருக்கு. இதுக்காக பிரத்யேகமா நம்ம நிறைய செலவு பண்ணி முயற்சி பண்ணி ஆஃபீஸ்ல லீவ்லாம் வாங்கிட்டு நம்ம போய் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் எனக்கு என்னோட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, நான் நினைச்சு போன விஷயம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, ஆயிரத்தெட்டு தடைகள் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் பலமுறை சொல்கிற விஷயந்தான் அது.
நீங்கள் கோயிலுக்கு போகிறதுனால இப்போ என்ன நடக்குது? இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் பேர் கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு நாளைக்கு சாமி தரிசனம் பண்ணுறாங்க. இந்த பத்தாயிரம் பேரையும் இறையருள் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தின்னு வச்சுப்போம்.
ம்
அப்படி தான் உண்மை, அதுதான். அது வந்து உடனே ஒவ்வொருத்தரையாக பார்த்து ராமசாமி வந்தார், குப்பு சுப்பிரமணி வந்தார், குப்புசாமி வந்தார், இவருக்கு இது பிரச்சனை, இதை சால்வ் பண்ணிடுவோம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறத நம்ம நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம உடைக்க வேணாம், அந்த நம்பிக்கையில் இருப்போம். அப்படி அவ்வளோ பேரையும் ஒரு இறையருள் வந்து நோட் பண்ணி வச்சுருந்து, முருகன் வந்து நோட் பண்ணி வச்சுருந்து, இல்லை பெருமாள் வந்து நோட் பண்ணி வச்சுருந்து, இவர் இவருக்கு இதை இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் அவரோட வேலை எவ்வளோ பலு, எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க.
ம்
இப்போ நம்மளே ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு ஒரு நாளைக்கு இந்த வேலையை செய்கிறேன்னு சொன்னால் செய்ய முடியுமா?
ம் ம்
ஒரு அஞ்சு வேலையை செய்யலாம், இல்லை அதிகபட்சம் பத்து வேலையை செய்யலாம் இல்லையா? அவ்வளோதானே.
கண்டிப்பா.
ஸோ இது மாதிரி நூறு மடங்கு, இரநூறு மடங்கு, முந்நூறு மடங்கு போது எப்படி செய்ய முடியும்? இது என்னன்னா உங்களை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் சரி பண்ணிக்க முடியல.
ம்
உங்கள் உள்ளுக்குள்ளே தான் அவ்வளோ சக்தியும் அவ்வளோ வைப்ரேஷனும் உள்ளுக்குள்ளே தான் இருக்கு இருக்குது. நான் உட்பட இதே தான் பதில். என்னையே கேள்வி கேட்டால் எனக்கும் இதுதான் பதில், உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கு இதுதான் பதில்.
ம்
உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்கராஸ், உங்களுடைய மூலாதாரம் சிவப்பு நிறத்தில், சுவாதிஷ்டானம் ஆரஞ்சு நிறத்தில், மணிபூரகம் பச்சை நிறத்தில் கரெக்டான இயக்கத்தில் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து எந்த கெடுதலும் வராது.
ம்
நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, ஜோராக இருப்பீங்க. அநாதகம், விசுக்தி, ஆஞ்ஞா, சகசிராரா இவ்வளோ சக்கரங்களும் ஆறா வந்து கரெக்டாகிடும். ஆறா கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது.
ம்
இதை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது தியானம் பண்ண போகிறாங்க.
ம்
தியானம் பண்ண போகிறதுல சொல்லி கொடுக்குறவங்கள்ட்டையும் நிறையா வி வழிமுறைகள் தவறாக இருக்குது. கேட்டுட்டு வரவங்களும் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அதை பண்ண முடியறதில்ல, சரியாக பண்ணுறதில்ல, சரியாக வர்றதில்லை.
ம் ம்
இந்த நேரத்தில் தான் சித்தர்கள் யோசிச்சாங்க, இதை இது பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஆலயங்களை அமைச்சு கொடுத்தாங்க. இந்த ஆலயங்களை அமைச்சு கொடுத்து இந்த ஆலயத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு வெளியில் வந்தீங்கன்னா உங்கள் சக்கராக்கள் கிளீன்ஸ் பண்ணப்படுது.
ம்
இந்த கிளீன்ஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கிளீன்ஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அந்த பிரச்சனை வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உங்கள் மனசு நெகட்டிவாக மாறுற வரையிலும் அது வந்து வேலை செஞ்சு உங்களுக்கு நல்லதை செய்யுது. நீங்கள் ஆலயங்களுக்கு போகும்போதே கடுமையான துக்கத்தோடையும் நெகட்டிவான எண்ணங்களோடையும் நீங்கள் மிக மோசமான மனநிலையில் நீங்கள் ஆலயங்களுக்கு போகும்போது அதனால என்ன ஆகுது, கிளீன்ஸ் பண்ண முடியலை.
ம்
கூட்டத்தில் முண்டி அடித்து அடித்து பிடிச்சிக்கிட்டு கோயிலில் போய் அடித்து நான் முன்னாடி போகிறேன் நீ முன்னாடி போகிறேன்னு சொல்லி தட்டி தடுமாறி எல்லாம் போய் ஆலயங்களுக்கு போக போகவே போகாதீங்க. அந்த மாதிரி கூட்டமாக இருக்குது. எல்லா ஆலயங்களையும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. இப்போ வேணால் லேட்டஸ்ட்டாக பண்ணக்கூடிய சில தவறுகள்னால குறைபாடுகள் இருக்கலாம், அதை பற்றி பேசினாலும் தர்க்கம் ஆகிடும்.
ம்
எதிர்மறையாக பேசுகிறாருங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிளீன்ஸ் பண்ண முடிஞ்சா அதுக்கு தான் நம்ம சின்ன சின்ன பயிற்சிகளை சொல்ல சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்
நம்ம குரூப்பில் கூட போட்டிருந்தோம், மூலாதார சக்கரத்தை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அப்புறம் சுவாதிஷ்டானத்தை பண்ணுறது அப்படிங்கும்போது அதை நிறைய பேர் இன்னும் கூட தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம், ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் முடியக்கூடிய விஷயம் அது. நல்லா சத ரொம்ப நிறையா சொன்னாலும் நிறைய பேர் தப்பாக தான் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை வந்து ஆக்டிவேட் பண்ணாவே உங்களுக்கு வந்து நீங்கள் ஆலயங்களுக்கு போன சக்தி முழுமையாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஆக்சுவலாக சொல்ல போனால்.
ம் ம்
அதனால் வந்து அதனால தான் இவங்க நான் நாற்பது முறை சபரிமலைக்கு போயிருக்கேன் சார், இருபது முறை போயிருக்கேன், இருபது முறை திருப்பத்து திரு இது திருப்பதி போயிருக்கேன், அப்படி இப்படின்னு எல்லா ஆலயங்களையும் சொல்கிறாங்க.
ம்
ஆக்சுவலாக சொல்லிவிட்டு எனக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது அப்படின்னா அது உங்ககிட்ட உள்ளுக்குள்ள உள்ள பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்மாவோட லெவல் இப்படி இருக்குன்னா நீங்கள் ஆலயங்களுக்கு போகும்போது இவ்வளோ லெவலில் இருக்கும்போது அந்த கர்மா பிரேக் அவுட் ஆகாது. ஸோ திரும்ப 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 பண்ண மந்திரங்கள் அப்படி தான். நீங்கள் கணபதி மூல மந்திரம் மூணு லட்சம் ஒரு கரெக்டாக ஜபம் பண்ணிங்கன்னா தான் அது சித்தியாகும்.
ம் ம்
பாலாவோட மந்திரம் வந்து உண்மையே சொல்லணும்னா பன்னெண்டு லட்சம், இவங்க ஒரு லட்சம் மூணு லட்சங்கிறாங்க, பன்னெண்டு லட்சம் ஒரு பாலாவோட மந்திரம் ஜபம் பண்ணாதான் வித்யா பாலா அப்புறம் வித்யா வித்யா பாலா திரிபுர பாலாவுக்கு போக முடியும்.
ம் ம் ம்
வித்யா உபாசகர்கள் அப்போ அவங்க தேவதைகள் எடுக்கணும். அப்போ கர்மாவோட லெவல் வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு வந்து லெவல் கூடணும். அப்போ நிறையா பண்ண பண்ணத்தான் வந்து உங்களுக்கு வந்து அதை இப்போ கர்மாவோட லெவல் நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்களோ அப்போ வந்து அது பிரேக் அவுட் ஆகணும் அப்படின்னா அது ரீச்சிங் பாயிண்ட் வரணும்னா நிறையா முறை வந்து அது நிறைய இடங்களுக்கு போகும்போது சிலருக்கு சில இடங்களில் போய் உடனே மாற்றம் வர்றது ஒரு தீட்சை கிடைக்கிற மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ஓகே. ம் சார், இப்போ வந்து ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நடக்குது, உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்குன்னா ஜாதகத்தை பார்க்கும்போது தசாபுத்தி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட திசை வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வீழ்ச்சியை நான் சந்திச்சிருக்கேன், இதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது அடிப்படையில் எப்படி வாஸ்துல வந்து தென்மேற்கில் பாத்ரூம் வரக்கூடாது, வடகிழக்கில் பாத்ரூம் வரக்கூடாது, ஒரு பத்து கான்செப்டை வச்சுட்டு வாஸ்து பார்க்குறாங்களோ அதே போல் வந்து அதில் வந்து வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா பூமி எல்லாத்தையும் பூமியில் பிரச்சனை தான், நீங்கள் என்ன வாஸ்துபடி கட்டினாலும் தீராது.
ம்
அது போல் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க டக்குன்னு, ஓ மேஷ லக்னம் குருதசை நடக்குது, ஜோதிடர் சொல்லிடுவார் உங்களுக்கு வந்து தனுசுலே குரு இருக்கார், மிக அற்புதமான பலனை குரு செய்வார், இவரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
ம்
அந்த குருவுடைய நட்சத்திரம் அங்கே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் குரு இருக்கார், கேது பன்னெண்டில் இருக்குது, கேது இருக்க நட்சத்திரம் சனி சாரத்தில் இருக்குன்னு வச்சுப்போம், உத்திரட்டாதியில் இருக்குது அப்படின்னா இவர் அந்த குருதசையில் பெருங்கடன் பெரு சொத்துக்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
ரொம்ப நுணுக்கமான விஷயம் அதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ம் ம் ம்
இப்போ அதே போல் வந்து அதே குரு வந்து பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்குன்னா மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அவ்வளோ நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா அவர் ஆல்மோஸ்ட் மாரகாதிபதி. அப்பையும் பிரச்சனை பண்ணுறதுக்கு, உடல்நலத்தில் தீங்கு ஏற்படுறதுக்கு, பிரெயினில் வந்து டியூமரோ இல்லைன்னா பிரெயினில் பிளாக் ஆகிறதுக்கோ இல்லைன்னா பேரலைசிஸ் வர்றதுக்கோ கூட வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம் ஓ.
ஸோ வந்து இப்போ அவர் அங்கே வந்து இப்போ இருக்கக்கூடிய நட்சத்திர சாரங்களை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் செய்யும். அந்த நட்சத்திர சாராதிபதி எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து முக்கியம். அதாவது உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே உங்கள் வேர் எங்கே இருக்குது, வேர் கரெக்டாக பாஞ்சிருக்காங்கிறத இங்கே கணக்கு. இங்கே நார்மலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல, நார்மலாக உள்ள விஷயம் இது.
ம்
ஜோதிட ரீதியாக சொல்லி கொடுக்குறது தான் ஜோதிட ரீதியாக உள்ள விஷயம் இதுதான். அதில் நுணுக்கமாக நிறையா விஷயங்கள் நல்லா பார்த்துட்டு சொல்கிறவங்க இருக்காங்க. ரெண்டாவது, கேட்குறவங்க கிட்ட வந்து பிளாங்காக கேட்க போகணும்.
ம்
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வற்புறுத்தி ஜோதிடரை ஒத்துக்க வைக்கிறாங்க. அவர் சங்கடப்பட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லா இருக்கணும், ஆறு மாதத்தில் எட்டு மாதத்தில் கல்யாணம் ஆகிடும். பெரும்பாலான பேர் அப்படி தான், உங்களுக்கு மூணு வருஷம் கழித்து கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகிறது இப்போதைக்கு கஷ்டங்க, சில ஜாதகங்களுக்கு கல்யாணமே ஆகாமல் கூட போகலான்னு சொன்னாலோ ஏற்றுக்கிற மனோபாவம் அடிக்காமல் போனாங்கன்னா மிச்சம், அடிச்சுட்டு கூட போயிடுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வச்சுங்க. அவங்கள பொறுத்தவரை இப்போ நீங்கள் கரெக்டாக இப்போ சித்திரை வைகாசியில் போகிறீங்க அப்படின்னா ஆவணியில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடுங்க உங்களுக்கு அப்படின்னு சொன்னா தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம்
இல்லை ஆவணியில் இல்லைங்க ஐப்பசியில் ஆகிடும், ஐப்பசியில் போய் கேட்குறீங்க தையில் ஆகிடும், தையில் போய் கேட்குறீங்க திருப்பி சித்திரை வைகாசியில் ஆகிடும், இப்படியே சொல்லிக்கிட்டே போவாங்க.
ம்
அடுத்த குருவோட ஒம்போதில் குரு வந்துருச்சு, அஞ்சில் குரு வந்துருச்சு, அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அஞ்சில் குரு இல்லாமல், ரெண்டில் குரு இல்லாமல், ஏழில் குரு இல்லாமல், ஒம்போதில் குரு இல்லாமல் கூட கல்யாணம் வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க கேட்டால்.
ம் ம்
ஸோ நம்ம அந்த நிறையா விஷயங்களை சுருக்கிக்கிட்டாங்க அந்த பாசிட்டிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நிறையா அட்ஜஸ்ட் பண்ணி ஜோதிடங்களை வந்து சில விஷயங்களை மாற்ற வேண்டியது இருக்குது. அதை பழைய இதை எடுத்து அப்படியே அப்ளை பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு மாட்டு வண்டி வாங்குவீங்க என்ன சொல்ல முடியும் இல்லையா இப்போ உள்ள காலகட்டத்தில்?
ஆமா.
அப்போ வந்து மாட்டு வண்டி கூண்டு வண்டியில் அழகாக வக்கீல் போட்டு அது மேலே பெட்ஷீட் போட்டு உட்காந்துட்டு அந்த கூண்டு வண்டியில் போவாங்க. அது மாதிரி இப்போ சொல்ல முடியும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்களை ஏற்படுத்தி இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அனுபவங்களோட சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இது தவறான புரிதல்னால தான் இந்த இது கெட்டு போகிறது. ரெண்டாவது, அடுத்த தசை நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இருபத்தி நாலு வயசு பையன் இந்த ஜாதகத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க.
ம்
இல்லைம்மா அறுபது வயசு வரலுமே அவர் போராடிக்கிட்டு தான் இருப்பார், ஒன்றும் நல்லா இல்லை. உண்மையில் பார்த்தா எத்தனை பேர் போராடிக்கிட்டு இருப்பாங்க, நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கே தெரியும். வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டமாகவே இருந்திருக்கும், திருப்பி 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 பிரச்சனையை அனுபவிச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அப்போ சொன்னோம்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னால் ஒத்துப்பாங்க, ஆமாம் சார் ஃபுல்லாகவே போராட்டம், பெரிய முன்னேற்றமே இல்லை சார் அப்படிம்பாங்க.
ம்
இப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுக்க போகிறீங்க லேபுக்கு, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறாருந்தா தான் நீங்கள் போகணும்.
ம் ம்
அதான் நான் சொல்வேன், ஜோதிடத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து என்னால் ஏற்றுக்க முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க முடியும். இது காப்பாற்றுறதுக்கு ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட். அது ஒரு பிரச்சனை இனிமேல் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க.
ம் ம்
உங்களுக்கு ராகு தசை ஆரம்பிச்சிச்சுங்க, ராகு இருக்க நட்சத்திரம் சனி சாரம், சனி நல்ல இடத்துல இல்லை, ஆனாலும் ஜாக்கிரதையாக இருங்க, பணத்தை இழந்துடாதீங்க, ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
ஸோ கவனமாக இருந்து எதுலேயும் போய் இன்வெஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதுக்கு வழி இதில் இருக்குது. அது யார் கேட்குறா?
ம்
விதி இருக்கவங்க தான் அதையுமே கேட்குறாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு நல்ல வழிகாட்டுதல் தான், நல்ல வழி இதில் இருக்குது.
ம்
ஆனால் அது வந்து பயன்படுத்திக்க முடியாமல் தவறான கருத்துக்கள் நிறையா நிரப்பப்படுது. அதுதான் உண்மை.
ம்
தவறான கருத்துக்களை சொல்லிடுறாங்க. ஃபுல்லாக முழுக்க முழுக்க பெயர்ச்சி அடிப்படையாக வச்சோ இல்லைன்னா வந்து ஒரு ஒரு கிரகம் இந்த இடத்துல இருந்துட்டா போதும், அவர் யோகாதிபதி, அவர் யோகத்தை தான் செய்வார், குரு நல்லா இருக்கார், ஆட்சியாக இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார்.
ம் ம்
ஏன் சனி தசையில் லட்ச லட்சமாக கொட்டுறவங்க இருக்காங்க, ராகு தசையில் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறவங்க.
ம் ம்
ராகு தான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ராகு தான் மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்துறது ராகுவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதால பாதாளத்துக்கு தள்ளியும் விடும், பெரிய லெவலில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
அதை பற்றி உதாரணங்களை வந்து நிறையா சொல்லலாம்.
ஓகே.
ஒரு ஒருத்தர் வந்து சொல்கிறார், அவர் வந்து ஸ்கிராப் எடுக்கிறவர் ஸ்கிராப் எடுக்கிறவர் சொல்கிறார், அந்த கம்பெனியில் நான் வருஷம் வருஷமாக ஸ்கிராப் எடுத்துகிட்டு இருக்கேன் சார், இப்போ வந்து உங்களுக்கு புது கம்பெனி விலைக்கு வாங்கியிருக்காங்க, அந்த கம்பெனியில் இருக்க ஸ்கிராப்பை நான் எடுக்கணும், அதை வந்து அவங்க சொல்கிற ரேட்டுக்கு நான் எடுத்தேன்னா எனக்கு ஒரு முப்பது நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே லாஸ் வரும், நான் எடுக்கிறதா வேண்டாமா?
ம் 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 ம்
இந்த கேள்விக்கு பதில் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், உடனே பிரசன்னம் பார்க்குறோம், கேட்ட நேரத்தை பார்க்குறோம், ஜாதகத்தை பார்க்குறோம், எடுங்க சார், இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும் சார்னு சொல்கிறோம்.
ம் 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 ம்
அவர் எடுக்கிறார், பார்த்தா ஒரு ஒரு அஞ்சாறு ஷீட் மட்டும்தான் க இது இரும்பு, மிச்சம் ஃபுல்லாக காப்பர்.
ம் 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 ம்
அப்போ அவருடைய லைஃபே அங்கே வந்து ஒரு கோடியில் அவருக்கு வந்து ப்ராஃபிட் வருது.
ம்
அப்போ அதை வந்து பதில் சொல்லுது. ஸோ அவருடைய டைம் நல்லா இருக்கும்போது இந்த மாதிரி சில அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கம்பெனிக்காரங்களுக்கு தெரியுது, நம்ம தான் இரும்பு தானே கொடுத்துட்டோம், ஓகே அப்படின்னு விட்டு கொடுக்குறாங்க.
ம்
அதுபோல் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு லைஃப்பில் வந்து நம்ம ஜாதகம் வழிகாட்டுதல் உபயோகமாக இருக்கிறது.
ஸோ நிச்சயமாக இன்னைக்கு நேரம் நல்ல நேரம்ல நாங்க தெரிஞ்சுக்க நினைக்கிற வழக்கமா வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதுல இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த பிரபஞ்சத்து பேராற்றலுக்கும் புதுயுக ஊழியர்களுக்கும் நேயர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்க நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.